வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு 2-3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய இராணுவத்துடைய தலைமை தளபதியாக இப்போ வந்து உபேந்திர திரிபாதி அப்படிங்கிறவர் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. மறுபடியும் சொல்கிறேன், நம்மளுடைய இராணுவத்துடைய தலைமை தளபதியாக உபேந்திர திரிபாதி அப்படிங்கிற நபர் வந்து அப்பாயின்ட் வந்து செய்யப்பட்டிருக்காரு. இதில் சுவாரஸ்யமான தகவல் என்ன தெரியுமா? கடற்படையுடைய தலைமை தளபதி பேரு தினேஷ் திரிபாதி. இராணுவத்துடைய தலைமை தளபதியும் கடற்படையுடைய தலைமை தளபதி இந்த ரெண்டு பேருமே வகுப்பு தோழர்கள், ஸ்கூலில் ஒன்றா படித்தவங்க, ஒரே கிளாஸில் படித்தவங்க அப்படிங்கிற ஒரு கூடுதல் அப்டேட்டையும் பார்க்க முடியுது. மத்திய பிரதேச மாநிலத்தில் ரேவால சைனிக் ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பள்ளியில் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸில் படித்தவங்க. உபேந்திர திரிபாதி அவர்களும் தினேஷ் திரிபாதி அவர்களும் ஒரே கிளாஸில் படித்தவங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ரொம்ப ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு செய்தி. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் சாப்பிட்டு இறந்து போனாங்க பார்த்தீங்களா, 65க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போயிருக்காங்க. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் தொடர்பாக விசாரிக்க தாமாக முன்வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வழக்கறிஞர் தமிழ்மணி அவர்களுடைய நேர்காணலை வந்து பார்த்துட்டு நாங்கள் தாமாக முன் வந்து விசாரிக்க முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது தமிழக தலைமை செயலாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் டிஜிபி, மத்திய மாநில பழங்குடியின நல ஆணையம் இருக்காங்களே அவங்க, கள்ளக்குறிச்சியுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், கள்ளக்குறிச்சியுடைய எஸ்பி, இவங்க வந்து பதிலளிக்கணும் இந்த விவகாரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வரும், சரி டிஜிபி ஓகே, தலைமை செயலாளர் ஓகே, கள்ளக்குறிச்சியுடைய ஆட்சியர், எஸ்பி இவங்கெல்லாம் பதிலளிக்க வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இங்கே மத்திய மாநில எஸ்டி ஆணையம் வந்து பதிலளிக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, என்ன காரணம் அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் கல்வராயன் மலைப்பகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதிகளில் தான் கள்ளச்சாராயம் வந்து அதிகமாக காய்ச்சப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கல்வராயன் மலைப்பகுதிகளில் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த அதிக மக்கள் வந்து வசிக்கிறாங்க. கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கு வசிக்கக்கூடிய பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு ப்ராப்பரான வேலை வாய்ப்பு வந்து இல்லை, கவர்மெண்ட்டு ப்ராப்பரான வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கி வந்து கொடுக்கல. வேலை வாய்ப்பு ப்ராப்பராக இல்லாதனால தான் கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய சில முடிவுக்கு சில பேர் வராங்க. அப்போ இது தொடர்பாக என்ன ஆக்ஷன் வந்து எடுக்கப்பட்டிருக்கு? கள்ளக்குறிச்சியில் கல்வராயன் மலைப்பகுதிகளில் வசிக்கக்கூடிய பழங்குடியின வகுப்பை சேர்ந்த மக்களுடைய வேலை வாய்ப்பை உயர்த்த மத்திய பழங்குடியின ஆணையம், மாநில பழங்குடியின ஆணையம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிவிப்பதற்காக தான் இப்போ வந்து கோர்ட்டு அவங்களும் பதிலளிக்கணும் அப்படின்னு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலையை கிரிட்டிசைஸ் யாராவது பண்ணணும் அப்படின்னா திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை அண்ணாமலை பிடிக்காம பாஜகக்குள்ள சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சில கருப்பாடுகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன தெரியுமா வாதத்தை முன்வைப்பாங்க? வார் ரூம் அப்படிங்கிற ஒரு வார் ரூமை வந்து வச்சிருக்காரு. யாராவது அண்ணாமலையை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்கள திட்டி தீக்கிறது தான் வார் ரூமுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை முன்வைப்பாங்க. ஆனால் யாருக்குமே வார் ரூம் அப்படிங்கிறது இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாது. சும்மா போகிற போக்கில் அடிச்சு விடுறது, அண்ணாமலையுடைய வார் ரூம் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போடுறது. இப்போது தந்தி டிவியில் வந்து ஹெச் ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பாஜகவுடைய மூத்த தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அசோக வர்ஷினி அவர்கள் நேர்காணல் வந்து எடுத்திருக்காங்க. அப்போ அசோக வர்ஷினி அவர்கள் இந்த வார் ரூம் குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஹெச் ராஜா அவர்கள் கட் அண்ட் ரைட் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வார் ரூம் அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது, அப்படி இருந்தாலும் டெஃபினட்டாக என்னைய வந்து வார் ரூம் வந்து டார்கெட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு உறுதியாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா எனக்கு வந்து பவுண்டரி வந்து தெரியும், நான் என்றைக்குமே அந்த பவுண்டரியை வந்து தாண்டி பேச மாட்டேன். 30-35 வருஷமாக நான் வந்து அரசியலில் இருக்கேன், என்றைக்குமே அந்த பவுண்டரியை தாண்டி என்னோட வேலை பார்க்கக்கூடிய கொலீக்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, தலைவர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், பொது வெளியில் அவங்களுக்கு எதிராக நான் இது வரைக்கும் பேச மாட்டேன், பேசினதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் ராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ உடனே அசோகவர்ஷினி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அப்போ சில பேர் பவுண்டரியை தாண்டி தலைவரை வந்து விமர்சனம் பண்ணுறதுனால தான் இந்த வார் ரூம் வந்து அட்டாக் பண்ணுதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அசோகவர்ஷினி கேள்வி எழுப்ப, ஓகே இதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வார் ரூம் ஒரு தலைவர் வார் ரூமை உருவாக்குறதுல என்ன தப்பு? என்னையை பொறுத்த வரைக்கும் வார் ரூம் அப்படிங்கிறது ஆன்டி பிஜேபி எலிமெண்ட்ஸ், அவங்களுக்காக பிஜேபிக்கு எதிராக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு செக்கு வைக்கிறதுக்காக தான் வார் ரூம் அப்படிங்கிறத வந்து தலைவர் உருவாக்கியிருப்பாரு அப்படின்னு ஹெச் ராஜா அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அண்ணாமலை ஒரு வார் ரூம்னு வச்சிருந்தா கூட அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி h ராஜா அவர்கள் பேசியிருக்காரு. என்னை கேட்டா இப்போ கட்சிக்குள்ளே இருந்துட்டு தலைவருக்கு எதிராக பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஆன்டி பிஜேபி எலிமெண்ட்ஸாக தான் நான் வந்து பார்க்குறேன். அண்ணாமலை யாரு? மோடி அமித்ஷாவால் அப்பாயிண்ட் செய்யப்பட்டவர் அண்ணாமலை. அப்போ அண்ணாமலைக்கு எதிராக பொது வெளியில யாராவது கட்சிக்குள்ளே இருந்துட்டு இப்போ வந்து உதாரணத்துக்கு தமிழிசை அவர்கள் பேசுறாங்க அப்படின்னா, அப்படி பேசுறது மோடி அமித்ஷா அவர்களுடைய டிசிஷனுக்கு எதிராக பேசுற மாதிரி. அவங்களுக்கு ஏதாவது யாருக்கோ அண்ணாமலை யாருக்கு பிடிக்கலையோ அவங்களுக்கு வந்து அண்ணாமலைக்கு எதிராக ஒரு பாயிண்ட் இருக்கு அப்படின்னா அதை தலைமை கிட்ட கொண்டு போகணுமே தவிர பொது வெளியில வந்து பேசக்கூடாது. அப்படி பேசுனா வார் ரூமு அட்டாக் பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா அப்படி பொது வெளியில தலைவருக்கு எதிராக பேசுறது கட்சிக்கு எதிராக பேசுறதுக்கு சமம். ஓகே, அப்போ வார் ரூம் அட்டாக் பண்ண தான் செய்வாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.